ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களில் ஆண்டவரே, ஒரு முழம் ஏறினா 10 முழம் சறுக்கிற ஆண்டவரே, நான் கொஞ்சம் முன்னேறி போனால் எங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு பிடிக்கவே இல்லை ஆண்டவரே, இதனால் என்ன செய்கிறதுனே தெரியலை, என் கூட இருக்கிறவங்களே எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? இவ்வளோ நாட்களும் உங்களுக்கு விரோதமான காரியங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாத காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இங்க பார்க்கிறோம், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கிற இடத்திலே எல்லாரும் எங்களுக்கு விரோதமாக தான் இருக்கிறாங்க, இந்த இடத்த விட்டே காலி பண்ணி போயிடலாமான்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, ஆண்டவர் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அநேகரை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல்ட்ட அங்கே சொல்லுகிறத பார்க்குறோம், இந்த பட்டணத்தில் அநேகர் எனக்கு உண்டு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு தீங்கு செய்யும்படி எத்தனை பேர் எழுந்தாலும் அவை ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. ஒருவரும் உங்கள் மேலே கை போட முடியாது. உங்களுக்கு தொழில் விரோதமான போராட்டமா, உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு விரோதமான போராட்டமா, படிப்புக்கு விரோதமான போராட்டமா, எந்த காரியமாக இருந்தாலும் இந்த நாளிலே ஒருவனும் உங்கள் பிள்ளைகள் மேலேயோ உங்கள் தொழில் மேலேயோ உங்கள் குடும்பத்தின் மேலேயோ கை போட முடியாது. இவ்வளோ நாட்கள் ஆண்டவரை நான் தீங்கு அனுபவித்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலே உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலிருந்து அநேக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் உங்கள் பட்சமாய் கடந்து வரும்படியான காரியத்தை செய்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஐயா. இந்த நாளிலும் ஆண்டவர் ஒருவன் உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் நிற்க முடியாது என்று சொல்லி அருமையான வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களோடு கூட பேசியிருக்கீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பொல்லாங்கனின் அம்புகள் ஆண்டவரே, மனுஷிக ஆவியுடைய கிரியைகள் அனைத்தையும் அழித்து போட்டு ஆண்டவரே இந்த நாட்களை அநேக ஆசீர்வாதங்களினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்ன வசனத்தின்படி இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் நீர் மாற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.